ஜெய் வாராஹி. வணக்கம். வாழிய நலம். ஆஷாட நவராத்திரி சிறப்பு பதிவு. ஆஷாட நவராத்திரி பற்றி தான் வந்து பார்த்துட்ருக்குறோம். அதில் பூஜா விதிமுறைகள், பூஜை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத மிக சுலபமாக எளிமையாக செய்வது எப்படிங்கிறத நம்ம உங்களுக்கு இதுவரைக்கும் பதிவு செய்தோம். அடுத்த பதிவு, இந்த பதிவுகளை வந்து நேற்று வந்து மகாலட்சுமியினுடைய வழிபாடு வாராகி அம்பிகையினுடைய வழிபாட்டு முடிவில் செய்யணும் அப்படின்னு சொன்னேன். அது ஏன் செய்யணும் அப்படிங்கிறத அதுக்குண்டான விளக்கத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் நமது வளர் வாராஹி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களிடம் பகிருங்கள் நண்பர்களே. அப்போ தான் நாம் போடுற பதிவுகள் உங்களுக்கு சீக்கிரமாக வந்து சேரும். அம்பிகை வாராகி அம்பிகை பொறுத்த வரைக்குமே வந்து உக்ரமான தெய்வம், போர்க்குணம் படைத்த தெய்வம். போருக்காகவே அம்பிகையாகப்பட்டவள் உருவாக்கப்பட்டவள். அந்த அம்பாளை வழிபாடு செய்கிறோம், ஆவாகனம் பண்ணுறோம், அந்த அந்த அம்பாளுடைய சக்தியை முழுவதுமாக நாம் பருகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்மால் முடியுமா அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா, சூரியனுடைய தீப்பிழம்பு தீப்பிழம்பாகப்பட்டது, சூரியனுடைய தீப்பிழம்பாகப்பட்டது அப்படியே இந்த உலகத்துக்கு, இந்த பிரபஞ்சத்துக்கு கிடைக்கிறது இல்லை. இந்த பிரபஞ்சத்தினுடைய படைப்பே அப்படியே சூரிய ஒளி நமக்கு, இந்த ஜீவராசிகளுக்கு, நமக்கு, இந்த பிரபஞ்சத்திற்கு இல்லை. அது ஃபில்டராகி வரும். எப்படி ஃபில்டராகி வருது அப்படின்னு சொன்னோம்னா, இந்த சூரியனுடைய பிம்பமாகப்பட்டது நமக்கு சந்திரனுடைய ஒளிக்கீற்றை தாண்டி சந்திரன் நடுவில் இருந்து நமக்கு ஃபில்ட்ரு பண்ணி தான் வந்து நமக்கு வந்து இந்த சூரிய பிம்பத்தினுடைய ஒளி நமக்கு கிடைக்குது. அப்படி கிடைக்கிற போது நமக்கு பகல்லையே பார்த்தீங்கன்னா பகலில் சூரியன் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு எல்லாரும் நினைப்போம். ஆனால் பகல்லையும் சந்திரனுடைய ஒளி இருக்குது. சந்திரனுடைய ஒளி பிம்பத்தை மேல் பட்டுத்தான் நமக்கு இந்த பிரபஞ்சத்திற்கு வெள்ளையாக அந்த பகல் பகலின் கலர்கள் வந்து எப்படி இருக்குன்னா வெள்ளையாக இருக்குது. இரவின் கலர் வந்து கருப்பாக இருக்கும், பகலின் கலர் கண கலர் வந்து வெள்ளையாக இருக்கும். அதுக்கு காரணமே அந்த சூரியனுடைய ஒளிக்கீற்று சந்திரன் மேலே பட்டு சந்திர பிம்பத்தை மேலே பட்டு அதற்கு பிறகு நமக்கு கிடைக்கிது. இதில் நடுவில் என்னங்கிறாங்க, ஓஷோன் மண்டலம் அப்படிங்கிறாங்க. ஓஷோன் மண்டலம், இந்த ஓஷோன் மண்டலம் இப்போ கூட கிழிஞ்சு போச்சு அப்படின்னாங்க. அதாவது அந்த ஓஷோன் மண்டலத்தை தாண்டித்தான் அந்த சூரிய ஒளிக்கீற்று நமக்கு சந்திரனுடைய பிம்பத்தை தாண்டித்தான் நமக்கு கிடைக்குது. அப்போ கிடைக்கும்போது சூரியனுடைய ஒளிக்கீற்றில் சந்திரனுடைய ஒளி ஃபில்டராகி நமக்கு வரும்போது இங்கே ஜீவராசிகள் வளருது, உயிரினங்கள் வளருது, தாவர வகைகள் வளருது, இதெல்லாம் வளருது. இதே நேரடியாக சூரிய வெப்பம் நமக்கு இந்த பிரபஞ்சத்தை தாக்கும் பொழுது எந்த உயிரும் வளராது, கருகிவிடும். அதனால் இறைவன் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா சந்திரனுடைய பிம்பத்தை வைத்திருக்கிறார். அப்போ சந்திரன் என்பவர் யார் அப்படின்னா மகாலட்சுமியினுடைய சுரூபம். இந்த சூரியனுடைய பிம்பத்தை ஒளிக்கீற்றை நாம் அப்படியே பருகக்கூடாது என்பதற்காக இந்த முடிவில், அதாவது வாராகி அம்பிகையினுடைய பூஜை முடிவில் சந்திர பிம்ப ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவள் லலிதா பரமேஸ்வரி கமலாத்மிகா என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமி. இந்த மகாலட்சுமியை வழிபாடு செய்யும் பொழுது வாராகி அம்பிகையை, அதாவது சூரியனை குளுமையான உக்ரத்தை தணித்து நமக்கு எப்படி நமக்கு பகல் வேளையில் வெளிச்சத்தை, அற்புதமான வெளிச்சத்தை கொடுக்கிறாரோ அதே போல அந்த வாராகி அம்பிகையாகப்பட்டவள் வாராகியினுடைய உக்ரத்தன்மைகள் மாறி நமக்கு மகாலட்சுமியினுடைய அற்புதமான தன தானிய சௌபாகிய கடாட்சத்தை அற்புதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பூஜை தான் வந்து கடைசியில் நமக்கு மகாலட்சுமியை வழிபாடு செய்து ஃபில்டர் பண்ணி நமக்கு நம்மளுடைய வரலா அதாவது வாராகி அம்பிகையினுடைய அருளாசியை பெறுவதற்காகத்தான் இந்த வாராகி அம்பிகையினுடைய பூஜை முடிவில் மகாலட்சுமியினுடைய பூஜை செய்து அந்த பூஜையை நிறைவு செய்யணும். இதுக்காகத்தான். ஏன்னா வந்து அப்படியே வாராகி அம்பிகையினுடைய பூஜையை முடித்து அதை அப்படியே வந்து தீபாரணம் பண்ணிட்டு எந்திரிச்சு போகக்கூடாது. மகாலட்சுமியை வழிபாடு செய்துட்டு அல்லது கமலாத்மிகாவை வழிபாடு செய்துட்டு அல்லது லலிதா பரமேஸ்வரி, திரிசதி, லலிதா சகஸ்கரநாமம் இதெல்லாம் செய்துட்டு தான் வந்து நாம் பூஜையை முடிக்கணும். அப்படி பூஜையை முடிக்கும் பொழுது நமக்கு அம்பிகை வாராகி அம்பிகை, அதாவது உருமாறி குணம் மாறி அஷ்ட ஐஸ்வர்யங்கள் தரக்கூடிய அஷ்டலட்சுமியாக நமக்கு அருளாசி புரிவாள். இதற்காகத்தான் அது சொ-, சொன்னது. இதை நீங்கள் ஒவ்வொரு தடவையும் இந்த ஆஷாட நவராத்திரி மட்டும் இல்லை, ஒவ்வொரு பஞ்சமிக்கும் கூட நீங்கள் இதை கடைபிடிக்கணும். வாராகி அம்பிகையினுடைய பூஜை எப்பப்போ செய்கிறோமோ அப்பப்போ வந்து மகாலட்சுமியினுடைய வழிபாடு செய்துட்டு தான், அதே போல் ஹோமம் செய்தாலும் அப்படித்தான் மகாலட்சுமியை வந்து கமலாத்மிகாவியை வழிபாடு செய்துட்டு தான் பூர்ணாகதியே கொடுக்கணும். சரிங்களா? இதைத்தான் நான் வந்து சொன்னேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஜெய் ஜெய் வாராகி.